என் அன்பு குழந்தையே, சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட உன்னோடு வெளிச்சம் உள்ளவரைதான் இருக்கும். வெற்றியின் படிகளை சொல்கிறேன் கேள். முதற்படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூன்றாம் படி கடின உழைப்பு, நான்காம் படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி. இதை தெரிந்து கொண்டு செயல்படு, உனக்கு வெற்றி நிச்சயம். விலக நினைப்பவர்களை விடாமல் வழி அனுப்பிவை. விடாமல் பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். அன்பு குறைய குறைய குறைகள் மட்டுமே அதிகமாகத் தெரியும். வார்த்தைகளுக்கு மதிப்பு தெரிந்தவர்களிடம் மட்டும் வாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்பவர்களிடம் மௌனம் செய். எப்பொழுது ஒருவருக்கு நன்மை பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்போது அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்து அவமானம் மட்டுமே மிஞ்சும். தானாக உண்மை புரிந்து பின் நீ விரும்பிய அவர் உன்னை தேடி வந்து உன் அருமை புரிந்து கொள்வார். நான் புரிய வைப்பேன். எதையும் அதிகம் விரும்பிவிடாதே. காரணம் நமக்கான நிரந்தரமானவை அல்ல. தர்மம் ஒன்று போதும், செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். மரண வலி கூட பறந்து போய்விடும். நிலைமை மாறினால் வளர்ச்சி வரும் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறும் என்பதுதான் உண்மை. பேரின்பம் தேவையில்லை, சிறு சிறு சந்தோஷங்கள் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கை நீ ரசித்து வாழ. தொலைவில் இருக்கும் தேடல்கள் எல்லாமே அருகில் இருக்கும் போதும் தொலைக்கப்பட்டவைகள்தான். குழந்தையே, வாழ்க்கை மிகவும் சிறிது. அதனால் பற்கள் இருக்கும் பொழுதே சிரித்துவிடு. வாழ்க்கை ஒரு பயணம், ஓட்ட பந்தயம் கிடையாது. அதனால் மெதுவாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கான பதில் சொல்லும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் இல்லத்தில் நிம்மதி பெருகும். முடியாது என்று முடங்கிவிடாதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்காது என்ற காரியத்தை உன் அப்பா நான் தரப்போகிறேன்.
அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. முன்னேற வேண்டுமென்று விரும்பினால் யாரிடமும் சண்டை போடாதே. நேரம் வீணாகாதே. குழந்தையே, காலம் பொன் போன்றது. நேரத்தை வீணடிக்காதே. கலங்காமல் இரு. நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஈசனே போற்றி போற்றி, ஈசனே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும்.